இந்த வாரம் பலராமர் அவதாரம். இப்போ பலராமர் அவதாரம் வந்து யாரு? பலராமரும் கிருஷ்ணருடைய அண்ணன், அப்படிதானே? ஸோ இந்த இடத்துல பலராமரும் விஷ்ணுவுடைய அவதாரம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இப்போ நம்மளுக்கு பலராமர் வந்து எப்படி அவருடைய கேரக்டர் வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, அவர் பயங்கர வலிமை உள்ளவர், அவர் நல்ல மல்யுத்த வீரர்ம்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கிருஷ்ணருக்கு எப்போவுமே கூட இருக்கிறவர். அவர் வந்து பயங்கர கிருஷ்ணர் மேலே பயங்கர அன்பு உள்ளவர் பலராமர். அப்புறம் வந்து வேற என்ன சொல்லலாம், அவர் வந்து விவசாயியின் கடவுள்னு கூட சொல்லுவாங்களாம். அந்த ஏர் உழுறது இருக்குல்ல, அதெல்லாம் கையில வச்சுக்கிட்டு தான் அவர் இது பண்ண இருப்பார் பலராமர். அந்த அளவுக்கு ஒரு விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவர். ஸோ இதெல்லாம் வந்து பலராமரை பற்றி உள்ள ஒரு சின்ன பாயிண்ட்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன் அந்த கம்பேரிசன் பண்ணுறதுக்காக ஆக்சுவலாக. ஸோ அப்படி பார்க்கும்போது பாபா வந்து பார்த்தோம்னா, எஸ், பாபா விவசாயியுடைய ஒரு விவசாயிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுக்கு என்ன பாயிண்ட் பார்க்கலாம். ஒரு கதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த வயல்ல தீ வந்துச்சு அப்படிங்கிற பாயிண்ட்டு. ஸோ ஒரு தடவை ஒருத்தர்கிட்ட வந்து சொல்றாரு, உன்னுடைய வயல்ல வந்து தீ எரியுது அப்படின்னு வந்து சொல்றாரு. அது வந்து அறுவடைலாம் செஞ்சு முடிச்ச பிறகு அந்த போருன்னு சொல்றாங்க, எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த இதெல்லாம் எடுத்து. ஸோ அவர் சொல்றாரு, அங்கே தீ எரியுது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பாபா சொன்ன உடனே, பாபா சொன்னா கரெக்டாக தானே இருக்கும். ஸோ அதனால அவர் வயல்ல போய் பார்க்குறாரு, வெயில், மத்தியானம் வெயில் வேற. பாபா சொல்லிட்டாருன்னா உண்மையாக தானே இருக்கும்னு அந்தால அவர் வயல்ல போய் பார்த்தா ஒரு தீயும் ஒண்ணுமே இல்லை. திருப்பி திரும்பி வர்றாரு, பாபா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு, நீங்க ஒண்ணுமே இல்லை, எனக்கு இப்படி வெயில்ல நடந்து போய் என் காலெல்லாம் இதாயிட்டு கால் வலிக்கு கால் சூடுது இப்படின்னு அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஒரு மகான் சொல்றாருன்னா, பாபாலாம் அடிக்கடி சொல்லியிருக்காரு, அவர் வந்து தான் சொல்ற வார்த்தை ஆக்சுவலா நம்மளுக்கு தான் புரியாம போகும். பாபா சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் உண்மை, அது நம்மளுக்கு தான் கேட்ச் ஆகாதுங்கிறது தான் இது இருக்கே தவிர மற்றபடி பாபா சொல்ற வார்த்தை ஒரு விஷயம் கூட அர்த்தம் இல்லாதது கிடையாதுங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க நிறைய பக்தர்கள் வந்து. ஸோ ஒரு வார்த்தை அவர் சொன்னாருன்னா அதுல ஒரு அர்த்தம் கண்டிப்பா இருக்கும். அது வந்து அவர் விளையாட்டாவும் சொல்லலாம், சீரியஸாகவும் சொல்லலாம். ஸோ ஆனா அவருடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் அர்த்தம் உண்டு, பொய் கிடையாது. அப்போ இவன் இப்படி வந்து சொன்ன உடனே, இங்க பாரு, அங்க வந்து அந்த இது வருது, புகை வருது பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. பாரு திரும்பி பாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. சொன்னோன்னு அவன் பார்த்தோன்னு அதுக்கப்புறம் தான் அவன் அடிச்சு பிடிச்சி ஓடுறான். பக்கத்துல மற்றவங்க வயலும் இருக்குமே. ஸோ எல்லாரும் வந்து சொல்றாங்க, அங்க தீ எரியிற பட்சத்துல எங்களுடைய இதுவும் பாதிச்சிரும் பாபா, பாபா காப்பாத்துங்கன்னு எல்லாரும் வந்து அவர் காலடியில வந்து சரணடைகிறாங்க. ஸோ பாபா வர்றாரு. அந்த அந்த இடத்துல வந்து அவர் என்ன பண்றாரு, தண்ணி வந்து கரெக்டா எந்த இடத்துல எரியுதோ, இப்போ இவ்வளோ பெரிய வயல் இருக்கு, ஒரு குறிப்பிட்ட இடத்துல தீ எரியுதுன்னா அவர் தண்ணி எடுத்து ஒன்லி அந்த அந்த அதை மட்டும் அவர் சுத்தி போடுறாரு. எந்த இடம் எரியுதோ அதை சுத்தி, உள்ள இல்ல, அதை சுத்தி வந்து தண்ணி ஊத்தி போடுறாரு. தண்ணி சுத்துறாரு. போட்டுட்டு சொல்றாரு, இது அக்னிக்கு அர்ப்பணிக்கிறோம், ஸோ இது மட்டும் எரியும், மற்ற இது பாதுகாக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதே மாதிரி அது மற்றது எல்லாம் ஸ்டாப் ஆயிட்டு, அதாவது மற்றதுல பரவலை, அது மட்டும் தான் வந்து எரிஞ்சுது. ஸோ இந்த வயல்ல தீ கதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயம். ஒன்று, பூமி பாதுகாக்கப்படுது, அது ஒரு கான்செப்ட் உண்டு. அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த லெண்டி பாக், அந்த தோட்டம் இருந்துச்சு, அது வந்து ஒரு தரிசு நிலமாக இருந்த இடம். அது பாபா தான் 3 வருஷம் அதை வந்து ஃபுல்லாக ஒரு பூந்தோட்டமாக ஆக்குனாரு. அது பாபா தான். நல்லா செடிகளுக்கு தண்ணி ஊற்றி, மண்ணை நல்லா இது பண்ணி, செடி நட்டி, செடிக்கு தண்ணி ஊற்றி எல்லாமே அவர் தான் பண்ணி 3 வருஷத்துல ஒரு நல்ல ஒரு பூந்தோட்டமாக ஆக்கிட்டாரு. அப்படி உண்மையாகவே வந்து அவர் அந்த விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு நம்ம வந்து சொல்லலாம். இந்த கிணத்துலலாம் தண்ணி இல்லாமல் இருந்தப்பெல்லாம் கிணத்துல தண்ணி வர வச்சாரு. ஸோ இப்படி நிறைய விஷயங்கள். அப்புறம் பாபாவுடைய ஒரு இது நம்ம எப்படி பலராமர் ஒரு மல்யுத்தர் சொல்கிறோம்ல, அப்படி பார்க்கும்போது பாபா மல்யுத்தம் பண்ணுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுப்பார் ஆக்சுவலாக. ஸோ அது கிருஷ்ணரும் மல்யுத்தம் பண்ணுவாங்க ஆக்சுவலாக. அதனால இது 2 பேர் கேரக்டருமே உண்டு பாபாவை பொறுத்த வரைக்கும். ஒரு ஸ்டேஜில் தான் மல்யுத்தர் ஒரு வீரர்கிட்ட தோற்று போயிட்டதாக பாபா தோக்க முடியுமா, பாபா தோப்பாரா எங்கேயாவது? ஸோ அது ஒரு காரண கருத்தாக இருக்கும். பாபா அதுக்கப்புறம் வந்து மகான் ஸ்டேஜுக்கு போகிறாருல, இவ்வளோ நாளாக சித்த புருஷராக இருந்திருப்பார், அடுத்து மகான் ஸ்டேஜுக்கு போகிறாருல, மேபி அது ஒரு காரணத்துக்குனால அவரே வந்து தோற்று போயிருப்பார் அப்படியே. அதர்வைஸ் பாபாவை எப்படி தோக்கடிக்க முடியும்? அதெல்லாம் முடியவே முடியாது. ஸோ பாபாவா அந்த ஒரு சுச்சுவேஷனை கொண்டாந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ பாபா வந்து மல்யுத்தம் பண்ணுறதுல ஒரு பெரிய வீரன் சொல்லலாம். அதுக்கப்புறம் அதனால கூட இந்த ராமநவமி இந்த இதெல்லாம் பண்டிகைகள்லாம் நடக்கிற டைம்லலாம் மல்யுத்தமும் நடக்கும். ஆக்சுவலாக கிராமங்களில் மல்யுத்தங்கள் ரொம்ப காமன் அந்த காலங்கள்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த சைடு ஏரியாக்கள் எல்லாம் வந்து பலராமன் அவதாரத்தை படிக்கிறதுனால கிடைக்கிற நட்பலன் என்ன கொடுத்துருக்காங்க, பலராமன் யாரு அப்படிங்கிறது அதை சொல்லி சொல்றாங்க.
அதாவது தம்பி லட்சுமணனாய் பிறந்து தொண்டு செய்த ஆதிசேஷனை தமையனாக்கி தன் அவதாரங்களில் ஒன்றாக்கி பெருமைப்படுத்தியவர் மகாவிஷ்ணு. இந்த பலராம அவதாரம் படிப்பவருக்கு எல்லா பாக்கியங்களும் ஸ்ரீஹரியின் அருளையும் பெற்று தரக்கூடியது.